வணக்க மக்களே, சமீபத்தில் சோசியல் மீடியாவில் வைரலாகி கொண்டிருந்த cheechee பாடலை தமிழில் உருவாக்கி பாடி டாப் ட்ரெண்டிங் ஆக்கிய நபர் தனது பாடலை GoodBadUgly படத்தில் இடம்பெறச் செய்ததை மகிழ்ச்சியுடன் ஷேர் செய்துள்ளார். அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சமூக வலைதளத்தில் மாதத்திற்கு ஒரு பாடல் ட்ரெண்ட் ஆகி வருகிறது. மேலும் சமீபத்தில் வைரலான cheechee பாடலின் மொழி புரியாவிட்டாலும் அதற்கு பலரும் ஆடி பாடி ரீல்ஸ் போட்டுக் கொண்டிருந்தனர். இதையடுத்து இந்த பாடல் திடீரென தமிழில் பணத்திற்காக என்ன மறந்து அவங்க கூட போனியே என மாற்றி பாடப்பட்ட பாடல் ஹிட் ஆகியது. Ajithkumar இன் நடிப்பில் சமீபத்தில் வெளியான VidaaMuyarchi படத்தில் நடிகை thrisha அஜித்துடன் வாழ்ந்து கொண்டே பிரகாஷ் என்பவருடன் தொடர்பில் இருந்தது போல் கதை இருந்ததால் தமிழாக்கம் செய்யப்பட்ட இந்த பாடல் கச்சிதமாக பொருந்திருந்தது. VidaaMuyarchi படத்தின் காட்சிகளுக்கு cheechee பாடலை சேர்த்து எடிட் செய்யப்பட்ட ரீல்ஸுக்கு நல்ல வரவேற்பு கிடைத்தது. மேலும் VidaaMuyarchi படத்தை ட்ரோல் செய்யப்பட்ட பாடலை GoodBadUgly படத்தில் இடம்பெற செய்திருப்பது ரசிகர்களை உற்சாகப்படுத்தும்படி இருந்தது. ரசிகர்களுக்காகவே எடுக்கப்பட்ட படம் போல் GoodBadUgly படத்தை உருவாக்கியுள்ளார் aathikravichanthiran. இந்த நிலையில் அந்த பாடலை பாடிய சூரியன் எஃப்எம்மில் ஆர்ஜேவாக இருக்கும் goutham நான் எழுதி பாடிய cheechee குமாரி நீ ஒரு cheechee பாடலை GoodBadUgly படத்தில் பயன்படுத்தியதற்கு aathikravichanthiran மற்றும் அஜித் சாருக்கு நன்றி என மகிழ்ச்சியுடன் தெரிவித்திருந்தார். நீயாப்பா அந்த சம்பவத்தை செய்தது என பலரும் ஆர்ஜே கௌதமை பாராட்டி வருகின்றனர்.